Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே வீட்டுக்குள்ளேயே தான் சுற்றி சுற்றி வீடியோ வந்து காமிச்சிட்ருப்போம். இன்றைக்கி வந்து வெளியில் போகிற வீடியோஸ் தான் உங்களுக்கு வந்து இன்றைக்கி நாங்கள் ஷேர் பண்ணுறோம். என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து இன்றைக்கி கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு வந்து சரி மார்னிங் எழுந்த உடனே சரி வெளியில் போகலாம், அவருக்கும் லீவு இன்றைக்கி, சரி வீட்டிலே இருக்கிறது ஒரு மாதிரி இருக்குது, பசங்களும் எங்கேயும் கூப்பிட்டு போகிறதில்ல, சரி வெளியில் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயும் போகல, கோவிலுக்கு தான் போகிறோம் நாங்கள். அதிகமாக நாங்கள் வேறு எங்கேயும் போக மாட்டோம். பார்த்தீங்கன்னா பசங்களும் வந்து அங்கே ஒரு ஆள் இங்கே ஒரு ஆள் பாருங்கள். ஹேர் என்ன தான் அவங்களுக்குலாம் லாங்காக இருந்தாலும் ரொம்ப ஓவராக சீன் போடுறாங்க. பட் நம்மளும் ஒரு நாளைக்கு நல்லா நீட்டாக ஹேரை வளர்க்குறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பசங்க எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. அவரும் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ரெடி ஆகிட்டுருக்காரு. ரெடி ஆகிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் எங்கே போகிறோன்னா எங்கேயும் இல்லை, நாங்கள் இருக்கிற மருவத்தூர் கோவிலுக்கு தான் போகிறோம். மருவத்தூர் கோவில் போயிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு கோவில் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். சரி ஃபஸ்ட்டு வந்து இங்கே வந்து போயிட்டு ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு தான்.
ஒரு முழம் கொடுங்க. எவ்வளோ ஒரு முழம்?
50 ரூபாடா.
50 ரூபா. ஒரு முழம் கொடுங்க.
பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பூ மட்டும் வாங்கிக்கிட்டோம். ஏன்னா பூவோடைய ரேட்டெல்லாம் அதிகமாக இருக்குது, அதனால் ஒரு முழம் வாங்கி ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா அர்ச்சனைக்கு வந்து அவங்களே கொடுக்கறது தான் வந்து அங்கே வாங்கிட்டு போகணும் நம்ம. சரி நாங்கள் அங்கே வாங்கலை, ஏன்னா நாங்கள் அடிக்கடி இங்கே மருவத்தூர் கோவிலுக்கு வர்றது தானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நாங்கள் அர்ச்சனை வாங்கலை. ஜஸ்ட்டு சாமியை பார்த்துட்டு.
லேக்கா என்னடா டென்ஷனாக இருக்க? தொட்டுக்கு எதுவுமே கொடுக்கலையா? கூட கையில் என்ன வச்சுன்னு சாப்பிட்ற? அப்புறம் என்ன? வீடு போயிட்டு இருக்கு.
பார்த்தீங்கன்னா கோவிலில் வந்து பிரசாதம்லாம் வாங்கி சாப்பிட்டாச்சு. பாப்பாவுக்கு தான் வந்து வரகரிசி பொங்கல், அதுக்கு சாம்பார் ஊற்றலன்னு சொல்லிட்டு ஒரு பஞ்சாயத்து. சரி வாடா இன்னொரு டைம் கண்டிப்பாக வந்து சாம்பார் ஊற்ற சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை சமாதானம் பண்ணி கூப்பிட்டுட்டு அடுத்த கோவிலுக்கு வந்து நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோன்னா ஒரு முருகர் கோவிலுக்கு தான். நாங்கள் வந்து இந்த மருவத்தூருக்கு வந்து கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 10 வருஷம் 12 வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. மருவத்தூருக்கு வந்தே 9 வருஷம் ஆயிடுச்சு. அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் இந்த கோவில் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, பட் நாங்கள் வந்ததே கிடையாது. இங்கே ஃபர்ஸ்ட் டைமாக வந்து நாங்கள் வந்து வந்திருக்கோம் இந்த முருகர் கோவிலுக்கு. அவராக நினச்சாதான் நம்ம இந்த இடத்துக்கே வர முடியும் போல். ஏன்னா நான் எங்கள் ஸ்ட்ரீட்லேருந்தே நிறைய பேர் வந்திருக்காங்க, பட் எங்களுக்கு இங்கே வரணும்னு தோணுனதே கிடையாது. ஃபஸ்ட் டைமாக நாங்கள் வந்து சரி ஓகே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் இவ்வளோ பெரிய கோவில் இத்தனை வருஷமாக நம்ம எப்படி இங்கே வராமல் இருந்திருக்கோம், இனிமேல் கண்டிப்பாக வந்து அடிக்கடி வரணும், எங்கேயாவது வெளியில் போகிறோன்னா இந்த மாதிரி கோவிலுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் இவ்வளோ நாள் அதை மிஸ் பண்ணியிருக்கோம். வந்துட்டு பார்த்திங்கன்னா கீழே வந்து எல்லா அம்மன் சாமி அது மாதிரி எல்லாத்தையும் சாமி கும்பிட்டுட்டு இங்கே வந்து விளக்கு போடுற இடம். இங்கே கீழே விளக்கு போட்டுட்டு மேலேயுமே இருக்குது, கீழேயுமே இருக்குது. நாங்கள் இங்கேயும் விளக்கு போட்டுட்டோம். பார்த்திங்கன்னா விளக்கு போட்டுட்டு பாப்பாங்களும் வந்து வேக வேகமாக முன்னாடியே அவங்க ஏறிட்டாங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக, அதுவும் சாரீ கட்டினா சொல்லவா வேணும், சீக்கிரமாக ஏறவே முடியல. அப்படியே ஸ்லோவாக நடந்து போயிட்டுருக்கோம். மேலே போயிட்டு பார்த்தீங்கன்னா சாமி தரிசனம் பார்க்க முடியுமான்னு நினச்சோம். ஏன்னா 12 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. பட் சூப்பராக வந்து சாமியும் பார்த்தாச்சு. அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வெளியே வந்தால் இங்கே பாருங்கள், சூப்பராக ஆஞ்சநேயர் வந்து உட்காந்துட்ருக்காரு.
அவர் மட்டும் பார்த்திங்கன்னா தனியாக உட்காந்துட்டு இருந்தார். சரி ஓகே, நாங்கள் வந்து அர்ச்சனை பண்ணதில் வந்து பழம் இருந்துச்சு. சரி அதில் ஒரு பழம் கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொன்ன உடனே எடுத்துகிட்டு போயிட்டு வச்சார். வச்ச உடனே இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக ஓடி வந்தாங்க தெரியுங்களா. அதை வச்ச உடனே பாருங்கள், நம்ம கூட இந்த அளவுக்கு வந்து பழம் உரிக்க தெரியுமான்னு தெரியல. எவ்வளோ க்யூட்டாக அழகாக உரித்து சூப்பராக சாப்பிட்டாங்க. உண்மையாக வந்து ஹாப்பியாக இருந்தது. அதை பார்த்துட்டே இருந்தோம் நாங்கள். இங்கே பாருங்கள், ஒரு ஒரு தோலாக அழகாக உரித்து சூப்பராக சாப்பிட்டாங்க. உண்மையாக எனக்கு சந்தோஷமாக இருந்தது. கோவிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ண பழம் வந்து ஃபஸ்ட்டு சாமிக்கு மாதிரி ஆஞ்சநேயர் கொடுத்தது ஓகேவாக இருந்துச்சு எனக்கு. அது மாதிரி கொடுத்துட்டு பார்த்திங்கன்னா அங்கேயே நின்று குழந்தைங்களாம் அழகாக பார்த்துட்டு இருந்தாங்க. இப்படி தான் சாப்பிடுமாமா குரங்கு அப்படின்னு சொல்லி கேட்டே இருந்தா சின்ன பாப்பா. நான் பார்த்ததே இல்லைம்மா இந்த அளவுக்கு இப்படி சாப்பிட்டு கிட்டத்தில் நின்று அழகாக பார்த்துட்டு இருந்தாங்க. பார்த்துட்டு அப்படியே கோவில் சுற்றி வரும்போது இங்கே பாருங்கள்,
இங்கேருந்து பார்க்குறதுக்கு வியூ பார்த்திங்கன்னா செம்மையாக இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக அங்கேயே இருக்கலாமா அந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா வெயிலுமே ரொம்பலாம் வந்து தெரியல, ரொம்ப கூலிங்காக இருந்தது. பார்க்குறதுக்கே ரொம்ப க்ரீனிஷாக இருக்குது பார்த்திங்களா, செமையாக இருந்துச்சு.
ரொம்ப அழகாக இருந்தது. இது பார்த்திங்கன்னா கோவிலேருந்து இறங்கி போகிற வழி.
இன்னொன்று பார்த்திங்கன்னா இங்கே ரொம்ப பெரிய முருகர் வந்து இங்கே வச்சுருந்தாங்க. செம்மையாக இருந்தது. நம்ம இதை மாதிரிலாம் வந்து டிவியில் இந்த மாதிரி தான் பார்த்துருக்கேன். ஃபஸ்ட் டைமாக இந்த சிலையை வந்து நான் நேரில் பார்த்துருக்கேன். பார்த்துட்டு பார்த்திங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நாங்களும் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வர்றதுக்கு டைம்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 2 மணி ஆயிடுச்சு. ஏன்னா இந்த கோவிலும் பார்த்துட்டு நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும்போதே 10:30 மணி அந்த மாதிரி இருக்கும். அதனால் அந்த இங்கேயும் பார்த்துட்டு அப்புறம் இங்கேருந்து ஒரு 10லேருந்து 15 கிலோமீட்டர் இருக்கும் நாங்கள் போனது. அங்கே போயிட்டு அந்த சாமியும் கும்பிட்டு போகும்போது எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கிளம்பி போயிட்டு வரும்போது வாடி போயாச்சு. ஏன்னா வண்டியில் போனாலே அப்படி தான் ஆகிடும். வரும்போதே பார்த்திங்கன்னா நாங்கள் லஞ்சுக்கு வந்து வெஜிடபிள் ரைஸே வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்துட்டு கூட நாங்கள் வீட்டில் சப்பாத்தியும் செஞ்சுக்கிட்டோம். செஞ்சு ஷேர் பண்ணி நாங்கள் வந்து ஆள் கொஞ்சமாக சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு நைட்டில் என்ன பண்ணுறாங்க பாருங்கள்.
இந்த மாதிரி தான் ஜாலியாக விளையாடிட்டு என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க ஈவினிங்கு. நான் கொஞ்சம் நேரம் தூங்கி எழுந்து வந்து பார்த்திங்கன்னா தோசை ஊற்ற போகிறேன். தோசை தான் ஊற்றிட்டுருக்கேன். அதுக்கப்புறம் சைடிஷ் வந்து வேர்க்கடலை வந்து வறுத்து சட்னியும் அரைச்சிட்டேன். வேர்க்கடலை சட்னியும் தோசையும் தான் வந்து நைட்டுக்கு டிஃபன். வேர்க்கடலைனா மட்டும்தான் எங்கள் வீட்டில் வந்து நல்லா சாப்பிடுவாங்க. அதனால் வந்து மேக்ஸிமம் எங்கள் வீட்டில் வேர்க்கடலை சட்னி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அடிக்கடி இனிமேல் வந்து வெளியில் போகிற வீடியோஸ் வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க ட்ரை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.